திருக்கோவில் கொடைவிழாவை முன்னிட்டு நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி நாமல் மூன்று பேர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து 501 ரூபாய் 501 லட்சமாகவே
கொடை விழாவை முன்னிட்டு ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமா பொன்னாடை அணிவித்து ஆமா 501 லட்சமாகவே
அள்ளி சன்மானம் வழங்கிய பூமான் சீமான் யார் என்றால் அதாவது நானும் எத்தனையோ ஊருக்கு வில்லிசை நிகழ்ச்சிக்கு போயிருந்தாலும் ஊர்ல நோட்டீஸ்ல பேர் போடும்போது ஒண்ணு இளம்புயல்னு போடுவாங்க, அப்படி இல்லைன்னா இளைய கலைஞர்னு போடுவாங்க.
யார் யார் ஐயா? ஆமா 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 போடுவாங்க, போடுவாங்க.
ஆனா போன உயிரை திருப்பி மீட்டு கொண்டு வந்த என் தாய் முத்தாரம்மாள் கடவுளே இல்லைன்னு சொன்ன இந்த ராமர் முருகேசனை இன்னைக்கு இந்த ஓட்டுக்குழி சுடலை மாட சுவாமியுடைய கோவில்ல வில்லு பிடிக்க வச்சிருக்கான்னா இந்த உயிர் கொடுத்தது என் தாய் குலசேகரப்பட்டினத்து முத்தாரம்மா.
ஆமா ஆமா வீட்டுக்கு கொண்டு வந்த ஆமா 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 முத்தாரம்மா.
இன்னொன்னு திருச்செந்தூர் ஆளக்கூடிய என் செந்தூர்பதி வேலவன் செந்திலாண்டவன்.
ஆமா செந்திலாண்டவன்.
ஆகையினால எத்தனை ஊருக்கு வில்லிசைக்கு போயிருந்தாலும் நோட்டீஸ்ல குலசை முத்தாரம்மனுடைய மகன் அப்படின்னு அந்த போட்ட ஒரு வார்த்தைக்கு இவங்க விரும்பி கூப்பிடுற வரைக்கும் இந்த ராமர் முருகேசன் மாட்டேன்னு சொல்லாம ஐயாவுக்கு உழைக்கிறதுக்கு என் ஆயுள் முழுக்க நான் ரெடியா இருக்கேன்.
ஆமா போயிருந்தாலும் ஆமா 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 ராமர் முருகேசன் ஆமா ஆமா
இவங்க விரும்பி வேண்டாம்னு நிப்பாட்டுற வரைக்கும்.
ஆமா ஆமா அப்பேற்பட்ட ஆமா ஆமா 501 ரூபாய்
ஆகையினால் அப்பேற்பட்ட இந்த ஆசார பந்தலிலை நாமளுக்கு 501 ரூபாய் 501 லட்சமாகவே அள்ளி சன்மானம் வழங்கி ஆனா நாமளுக்கு பொன்னாடை அணிவித்து நாமளை கௌரவித்தது யார் என்றால் இந்த அணைந்த பெருமாள் நாடாரூரை சார்ந்த ஓட்டுக்குழி சுடலை மாட சுவாமி மற்றும் வனப்பேச்சி அம்மன் திருக்கோவிலுடைய கோவில் நிர்வாகத்தார் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து மற்றும் ஏபி நாடாரூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக நாமளுக்கு நாமளை கௌரவித்திருக்கிறார்கள்.
சன்மானம் வழங்கி ஆமா பொன்னாடை அணிவித்து யார் யார் ஐயா? நாடாரூரை சார்ந்த ஆமா மற்றும் திருக்கோவிலுடைய நிர்வாகத்தார் ஒன்றாக சேர்ந்து ஆமா சார்பாக ஆமா கௌரவித்திருக்கிறார்கள்.
ஆகையினாலே எங்கள் ஐயா இந்த ஓட்டுக்குழி சுடலை மாட சுவாமியுடைய அருளாலோ இந்த கோவில் நிர்வாகத்தார் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் கடற்கரையில் அமர்ந்தவர் என் கஷ்டங்களை தீர்க்க பிறந்த என் குலசேகரப்பட்டினத்து முத்தாரம்மாவுடைய அருளால்
ஆகையினாலே அருளாலும் அனைவர்களும் முத்தாரம்மாருடைய அருளாலும் எப்படி எப்படி வாழ வேண்டும்?
அவர்கள் எப்படி வாழ வேணும் பாருங்க. அவர் செய்வோம் தோழி பெருக வேணும், ஐயா பெருக வேணும், செல்வ சீமானாக தழைக்க வேணும், ஐயா பெருக வேணும். சுடலையோட அருளாலே இந்த ஏ.பி. நாடாரூரோட மக்கள் எல்லாம் அவர்கள் என்றென்றைக்கும் பேர் புகழோடு இந்த ஈசன் மகன் சுடலை அருளாலே, ஐயா அருளாலே, அவர்கள் உயர வேணும் கையிலை போலே.
ஈசன் மகன் சுடல அருளாலே.
ஐயா அருளாலே.
உயர வேணும் கைலை போலே.
ஆகையினால் ஏ.பி. நாடாரூருடைய இந்த ஓட்டுப்புளி சுடலை மாட சுவாமியுடைய கோவில் நிர்வாகத்தார்கள், மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் முள்ளு முறிந்திடாமல், முடிந்த பூக்கள் வாடிடாமல்,
நிர்வாகத்தார்கள் அனைவர்களும் முடிந்த பூக்கள் வாடிடாமல்,
வெயிலும் காற்றும் தவிர வேற விக்கிரகங்கள் அணுகிடாமல், எந்த இடம் போனாலும்.
ஆமா.
எப்ப 12 மணி 12:15க்கு
ஏ, கொடுத்துருப்பா.
விட்டுறணும்.
கொடுத்துருவான்.
சரி, சரி.
நீங்க எல்லாரும் வந்துருங்க.
ஆ, சரி.
நீங்க படிங்க. அடிங்க, அடிங்க. நீங்க படிங்க, நீங்க படிங்க. எல்லாம் நிப்பாட்டாங்க.
சரி.
ஆகையினால் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு அப்படியே கதைக்கு வருவோம்.
ஆமா. வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
அப்படி இருக்கும்போது அண்ணனாக
இருக்கும் பொழுது